கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்துவேல் மைதிலியை கடத்தி வச்சிருக்காங்க. இது தெரிஞ்ச கார்த்திக் உடனே மைதிலியை காப்பாற்றுறதுக்காக போகிறாங்க. அங்கே மைதிலியை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இதை பார்த்ததும் கார்த்தியை அங்கே இருந்த ரவுடிங்கெல்லாம் அடித்து தும்சம் பண்ணி தூர வீசி எறிகிறாங்க. அதில் ஒருத்தனை அடி அடின்னு அடித்து, எதனால் இப்போ மைதிலியை கூட்டிகிட்டு வந்து கட்டி போட்டிருக்கீங்க, என்ன காரணனால கடத்துனீங்கிறது எனக்கு தெரிஞ்சாகணுங்கிறாங்க. ஐயா, இதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்னால் அடி தாங்க முடியாது, என்னை அடித்து கொன்னுடாதீங்க, என்னை தயவு செய்து என்னை மன்னிச்சு விட்டுருங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த முத்துவேல் தான். முத்துவேலு சிவனாண்டி ரெண்டு பேருமா சேர்ந்து இப்படி ஒரு தந்திரமான திட்டம் போட்டிருக்காங்க. அதாவது அபிராமியோட பொண்ணுங்க 3 பேரும் பூக்குழியில் இறங்குறதா பேசுனாங்க. அப்போ அவங்களுக்கு மஞ்சள் நீர் ஊற்றும் போது அதில் பெட்ரோலை கலந்து ஊற்றிட்டா அவங்க தீ மிதிக்கும் போது அவங்க அப்படியே பற்றிக்கிட்டு எரிஞ்சிருவாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் கும்பாபிஷேகம் நடக்காதனால கடவுளாக பார்த்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ப வைக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் கோயிலில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த 3 பொண்ணுங்களையும் காப்பாற்றிடுவீங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு திட்டம் போட்டு இதுலேயே கடத்திருக்காங்க.
மை
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த காளியம்மா கொடுத்த ஐடியாவிலையும் அவங்க சப்போர்ட்லேயும் தான் சிவனாண்டியும் முத்துவேலும் இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணினாங்க. இவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி சொல்கிறாங்க, சரி சரி நீ தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிட்ட, சரி ஊருக்கு முன்னாடி இந்த உண்மையை சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. ஐயா, அவங்களுக்கு மட்டும் நான் தான் இந்த உண்மையை சொன்னேன்னு தெரிஞ்சால் என்னை கொன்னே போட்டுருவாங்க, என்னை மன்னிச்சு விட்டுருங்க ஐயா, நான் புள்ள குட்டிக்காரன் தப்பிச்சு போயிடுறேன்னு கெஞ்சுறாங்க. எப்படியாவது அவங்க 3 பேரும் பூக்குழியில் இறங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த தகவலை சொல்லிட்டீங்கன்னா அந்த பொண்ணுங்களை காப்பாற்றிடலான்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கார்த்தி உடனே மயில் வாகனத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே ட்ரம் செட் அடிக்கிற சவுண்டில் அந்த மயில் வாகனத்துக்கு ஃபோன் அடிக்கிறதே கேட்கல. அவங்க அங்கே நடக்கிற நிகழ்ச்சியிலெல்லாம் ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி டென்ஷன் ஆயிடுறாங்க. ச்சே, என்னது, யாருக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்களே, எப்படி இப்போ போய் அவசரத்தில் காப்பாற்றுறதுன்னு யோசிக்கிறாங்க. கார்த்தி கடைசியில் கோயில் நிர்வாகிக்கு ஃபோன் பண்ணி மயில் வாகனத்தை பேச சொல்கிறாங்க. அங்கே கோயில் நிர்வாகி ஓடி வந்து மயில் வாகனத்துக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. மயில் வாகனம் ஃபோனை பார்க்குறாங்க. அடடா, சகல என்ன இத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்காரு, நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு ஃபோனை அட்டன் பண்ணிக்கிட்டு சவுண்டு கேட்காத இடத்துல போய் நின்று, சொல்லு சகல, இவ்வளோ தடவை ஃபோன் பண்ணியிருக்கேன், ஏதாவது முக்கியமான விஷயமானு கேட்குறாங்க மயில் வாகனம்.
என்ன
ஆமாங்க, ரேவதி, துர்கா, சுவாதி 3 பேரும் இப்போ பூக்குழியில் இறங்க வேண்டாம்னு சொல்லுங்கள். அவங்க தலையில் ஊற்றுற மஞ்சள் தண்ணிக்குள்ளே பெட்ரோலை கலந்துருக்காங்க. அந்த பெட்ரோல் அவங்க மேலே பட்டுதுன்னா அவங்க பூக்குழியில் இறங்கும் போது குபீர்னு தீப்பற்றிரும், எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். அவங்க 3 பேர்த்தையும் இறங்க வேண்டாம்னு சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா அந்த மஞ்சள் தண்ணியை மாற்றி வச்சிருங்கன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. இது கேட்ட மயில் வாகனம், அடடா இப்படி ஒரு சதி வேலை நடந்திருக்கா, இது நமக்கு தெரியாமல் போச்சே, சரி சகல எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ பொறுமையாக வான்னு சொல்லிட்டு மயில் வாகனம் அங்கே போய் பார்க்குறாங்க. மயில் வாகனம் உடனே மஞ்சள் தண்ணி ஊற்றுற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாம் ரெடியாக தயாராக வச்சுருக்காங்க. அப்போ இது என்ன செய்யறது, இதில் எதில் பெட்ரோல் கலந்துருப்பாங்கன்னு நமக்கு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கேருந்து கார்த்தியும் வெகு வேகமாக வந்துட்டு இருக்காங்க. வந்ததும் உடனே மஞ்சள் நீரெல்லாம் மாற்றி வைக்கணும்னு சொல்கிறாங்க.
கார்.
மயில் வாகனம் 2 பேரும் வேறொரு 7 குடத்துலையும் மஞ்சள் நீர் வச்சுருக்காங்க.
இப்போ காளியம்மா நினச்சிட்டு இருக்காங்க, பெட்ரோல் கலந்த மஞ்சள் நீர் இருக்குது, கண்டிப்பாக இந்த பொண்ணுங்க தலையில் ஊற்றுனாங்கன்னா அவங்களும் தீக்குழியில் இறங்கும் போது குபீர்னு பட்டிக்கும், எல்லாரும் பார்த்து அதிர்ச்சி அடைவாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் தான் தெரியுமே, இவங்க கோயில் கும்பாபிஷேகம் நடக்க விடாமல் பண்ணிட்டாங்க, இவங்க செஞ்ச பாவத்தால் தான் பிள்ளைங்க எல்லாரும் கண்ணு முன்னாடியும் எரிஞ்சு சாம்பல் ஆகிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் நம்ம காது குளிர கேட்டுட்டு தான் இந்த ஊரை விட்டு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க காளியம்மா. சிவனாண்டி முத்துவேல் இவங்களும் காளியம்மா செஞ்ச திட்டம் நிச்சயமாக நிறைவேறும், இதை நம்ம கண் குளிர பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் இங்கே காத்திருக்காங்க. முத்துவேலுக்கு ரவுடிங்க கிட்ட இருந்து ஃபோன் வருது. அந்த காட்டு பையன் எங்களை அடித்து தும்சம் பண்ணி தூர விசிறிட்டு அந்த மைதிலியை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்கிறாங்க. இதை கேட்டதும் முத்துவேலு, அட போங்கடா அறிவுகட்ட நாய்களை, உங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சா சரியாக கவனிக்க மாட்டீங்களா? ஏண்டா நம்ம அந்த இடத்துல தங்குனது அவனுக்கு எப்படிடா தெரியும்? யாருக்கும் தெரியாம தானே அந்த இடத்துல நம்ம அந்த மைதிலியை கூட்டிகிட்டு போய் கட்டி வச்சோம். அப்படி இருந்தும் அவன் கண்டுபிடிச்சி வந்துட்டானே. சரி சரி, அவன் நேரடியாக இங்கே வந்துதான் ஆகணும், அதுக்கு முன்னாடியே இந்த பொண்ணுங்களை தீக்குழியில் இறக்கி விட்டுறணும் அப்படின்னு நினச்சிட்டு முத்துவேலு இந்த அவசரமாக ஓடி வந்து சிவனாண்டிட்டையும் காளியம்மா கிட்டையும் சொல்கிறாங்க. காளியம்மா பதறாங்க, சீக்கிரமாக இந்த விசேஷத்தை நடத்தி முடிக்கணும், நேரம் முடியறதுக்குள்ளேயா பூக்குழி இறங்கணும்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா அவசர அவசரமாக பூசாரி கிட்ட சொல்கிறாங்க.
நல்ல
இதை பாருங்கள் பூசாரியே, லேட் பண்ணாதீங்க, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் சீக்கிரமாக பூக்குழியில் இறங்கி பூக்குண்டத்தை மிதிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பூசாரியாரும் மஞ்சள் நீர் எடுத்துகிட்டு வாங்கங்கிறாங்க. மஞ்சள் நீர் எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறாங்க. அப்போ ஒருத்தர் தலையில் ஒருத்தர் மாற்றி மாற்றி ஊற்றிட்டு இருக்கும்போது அப்போ காளிமா, சிவனாண்டி, முத்துவேல் இவங்க 3 பேரும் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. பரமேஸ்வரி பாட்டி சாமியை வேண்டிட்டு இருக்காங்க. என் பேத்திங்க 3 பேரும் என்னெல்லாம் நினச்சி வேண்டுனாங்களோ அதெல்லாம் நல்லபடியாக நிறைவேறணும்னு வேண்டிட்டு இருக்காங்க. காளிமா பாட்டியை பார்க்குறாங்க. ஏ கிளவி, ஊர் கோயில் அத்தனை பேர்த்த முன்னாடியும் அந்த வெறும்பயல்கிட்ட என்னை மன்னிப்பு கேட்க வச்சுட்டியல்ல, இப்போ எல்லார் முன்னாடியும் உன் பேத்திங்க சாம்பலாகி கருகி விழுகிறத நீ பார்த்து கத்தி கதற போகிற, நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிட்டு நீ தலை தலையை அடிச்சுக்கிட்டு அழுகுற அந்த காட்சியை நான் பார்த்து ரசிக்க போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க காளிமா.
பூக்குழி
குழியில் ரேவதி, சுவாதி, ரோஹிணி 3 பேரும் இறங்குறாங்க. பின்னாடியே இன்னும் மற்ற பொண்ணுங்களும் இறங்கிட்டு வராங்க. அப்போ மஞ்சள் நீர் ஊற்றுனதும் அவங்க எல்லாரும் சகஜமாக இறங்கி இந்தட்டிருந்து அந்தட்டம் போயிடுறாங்க. இதை பார்த்த காளியம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது பெட்ரோல் என்ன பவர் இல்லையா? பெட்ரோல் கலந்த மஞ்சள் தண்ணி தானே ஊற்றுனாங்க, அப்படி இருந்து இவங்களுக்கு எதுவுமே ஆகலையே, என்னடா ஆச்சு, ஏதாவது மாறுதல் நடந்திருக்குமாங்கிறாங்க. அதுதான் தெரியலையே, ஆனால் நம்ம பெட்ரோலை தானே கலக்கி வச்சோம், அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி தப்பிச்சாங்க அப்படின்னு எல்லாரும் குழப்பத்தோடு நிற்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாங்க. என்ன நீங்கள் எதுவுமே நடக்கலையேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா, நடந்தது எல்லாம் நான் சொல்லட்டுமா அப்படின்னு கார்த்தியும் மயில் வாகனும் காளிமாகிட்டையும் சிவனாண்டி, முத்துவேல் இவங்க 3 பேர்த்துக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. என்னை இங்கேருந்து வெளியே அனுப்பிட்டா இங்கே நடக்கிறதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிங்களா? அங்கே பார்த்தீங்களா கேமராவை, நீங்கள் மஞ்சள் நீரில் பெட்ரோல் கலந்ததை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். இதுக்கு ஐடியா கொடுத்ததும் நீங்கள் தாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது சாட்சிக்காரனும் இருக்கான், அந்த சாட்சிக்காரனை கையோடு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
இப்போ
போலீஸ் வந்து உங்களை மாமியார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அங்கே ஸ்டேஷனில் போய் கம்பி எண்ணிக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தி. இது கேட்ட காளியம்மா கோபத்தில் கொந்தளிக்கிறாங்க. டே என்னடா சொன்ன, பார்த்தா லாக்கப்பில் போய் கம்பி என்ன சொல்கிற, நான் யார் தெரியுமாங்கிறாங்க காளியம்மா.
என்ன
நீங்கள் யாருங்கிறது தான் தெரிஞ்சு போச்சே. வெளியூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்து இந்த ஊரில் நடக்கிற விசேஷத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக நீங்கள் பண்ணின காரியமெல்லாம் அதோ அந்த சிசிடிவி கேமரா மூலமாக பதிவாயிருக்கு.
இதுதான் சாட்சி. இப்போ உங்களை அரெஸ்ட் பண்ணி மரியாதையோடு கூட்டிகிட்டு போகிறதுக்கு போலீஸ்காரங்க வருவாங்க, நீங்கள் லாக்கப்பில் போய் கிடந்து தான் ஆகணுங்கிறாங்க கார்த்தி. அப்போ காளியம்மா இங்கேருந்து எப்படியாவது தப்பிக்கலாமான்னு பார்க்குறாங்க. ஆனால் தப்பிக்கிறதுக்கு வழிவிடாமல் நிற்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டி. உடனே போலீஸ் வர்றாங்க. வந்ததும் காளியம்மாவையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் உதவ வந்த காளியம்மாவை லாக்கப்பில் வச்சுருக்காங்க. அப்போ கார்த்தி அங்கே போய் பார்க்குறாங்க. டே, என்ன உள்ளே தூக்கி வச்சுட்டியெல்லாம், நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிறாங்க. பரவாயில்லையே, வீரவசனத்துக்கெல்லாம் குறைச்சலே இல்லை. ஆனால் இந்த சிவனாண்டி முத்துவேல் கூட சேர்ந்த வரைக்கும் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் தலைவிதி. உங்கள் தலையெழுத்தை யாரால் மாற்ற முடியும், கிடந்து அனுபவிச்சுட்டு வாங்கங்கிறாங்க. இப்போ நான் இந்த நிமிஷமே நான் வெளியே வர முடியும்னு காளியம்மா சட்டம் பேசுகிறாங்க. அப்படியா, சரி வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வீட்டுக்கு போகிறாங்க. ரேவதி தீக்குழியில் இறங்குனதுனால காலெல்லாம் சிறு சிறு கொப்பளம் போட்டிருக்கு. ரேவதி வழியில் துடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி போகிறாங்க. என்ன ரேவதி, உனக்கு செட் ஆகாது வேண்டான்னு சொன்னேன், நீ கேட்டியா?
இதெல்லாம்
இப்போ பாரு காலெல்லாம் கொப்பளம் போட்டுருச்சு, எப்படி நடப்பேங்கிறாங்க. நான் அதெல்லாம் நடந்துடுவேன், இது என்னோடய வேண்டுதலுக்காக நான் செஞ்ச பரிகாரம், கண்டிப்பாக அந்த ஆத்தா மனம் இறங்கி என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றுவா. சரி, இப்போதைக்கு என் கால் பூரா கொப்பளம் போட்டு வலியாக இருக்குது, அங்கே ஒரு மருந்து இருக்குல்ல, அந்த மருந்தை நீ உன் கையால் எனக்கு தடவி விட்டீன்னா அது சீக்கிரமாக புண்ணாறிடும், எனக்கு சுகமாக இருக்குங்கிறாங்க ரேவதி. அப்படியா, சரி நீயா கேட்டதுக்கப்புறம் நான் என்ன செய்யட்டும், சரி நான் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மருந்து எடுத்துகிட்டு வந்து ரேவதி காலில் அப்படியே மென்மையாக போட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதி கார்த்தியை பார்த்து நினைக்கிறாங்க, அப்பாடா காலை பிடிக்க வைக்கிறக்கே இவ்வளோ படாத பாடு பட வேண்டியதாக இருக்கே, என்ன பிடிக்குதுன்னு சொல்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்கோ, என்ன I love யூன்னு பார்த்து சொல்லிட்டா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த ஒருத்த வார்த்தையை சொல்கிறதுக்கு இவங்க ஏன் இப்படி யோசிக்கிறாங்க? நான் கார்த்திக்கிட்ட சவால் வேறு விட்டுருக்கேன், நான் நினச்ச மாதிரி கார்த்தி I love யூன்னு சொல்லிட்டா நான் ஜெயிச்சிடுவேன், என் மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும், அடுத்தது கார்த்தி கூட சேர்ந்து வாழவும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் மனம் இறங்கவே மாட்டேங்கிறாரு, மனசு விட்டும் பேச மாட்டேங்கிறாரு. இவர்கிட்ட எப்படித்தான் மனசை விட்டு பேசி பழக வைக்கிறது? பேசலான்னு ஆசையாக போனால் அவர் ஏதாவது ஒரு வகையில் ஃபோன் எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போயிடுறாரு. அவராக என்கிட்ட பேசும்போது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுகிறாரு. அளவாக எண்ணி வச்சு பேசுகிற இந்த மனுஷங்கிட்ட எப்படித்தான் மனசை திறந்து பேசுகிறது ஒன்றும் புரியலையே. மனம் விட்டு பேசினா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் பாட்டிக்கிட்ட எத்தனையோ விஷயங்களை கேட்டுட்டேன். ஆனால் இவருக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே கேட்டு இவருக்கு பிடிச்ச மாதிரியும் செஞ்சு பார்த்தாச்சு. ஆனால் இவரை மடக்கவே முடியலையே, என்ன தான் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க ரேவதி. என்ன ரேவதி நீ பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்க, என்ன புண்ணு வலிக்குதான்னு கேட்குறாங்க கார்த்தி. ரேவதி சமாளிக்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் கைப்பட்டதும் எனக்கு சுகமாக இருக்குங்கிறாங்க ரேவதி. இதை கேட்ட கார்த்தி அப்படியே புன் சிரிப்போட சிரிக்கிறாங்க. அட பாவி மனசா, சொன்னதுக்கு கூட ஒரு பதிலையும் காணுமே, இவ்வளவுதான் லேசாக புண்ணு வைக்கிறது தான் பதிலா? இந்த காலத்தில் பார்த்தாவே I love you சொல்கிறாங்க. இவர் கூட இவ்வளோ தூரம் நான் நெருங்கி பழகுறேன், ஆனால் அப்படி ஒரு வார்த்தை இவர் வாயிலேருந்து வரவே மாட்டேங்குதே. சரி, முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணலாம், முயற்சி வீணாகாது. எப்படியும் இவரை நம்ம வலிக்கு வசப்படுத்திட வேண்டியதான். இவர் வாயாலேயே I love you சொல்ல வச்சிடணும்னு மனசுக்குள்ளேயே சவால் விட்டுட்டு இருக்காங்க ரேவதி. ரேவதியோட கனவும் ஆசையும் காட்டி நிறைவேற்றுவாருங்கிறத நாளை எபிசோடில் பார்க்கலாம்.